வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட பத்தாவது வார்டு பகுதியில் உள்ள பூந்தோட்ட தெருவில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று மகளிர் உரிமை தொகை, ஆதார் திருத்தம், பட்டா விண்ணப்பம், முதியோர் பென்ஷன், வீடு வேண்டி விண்ணப்பம் போன்ற பல்வேறு விதமான கோரிக்கை மனுக்களை முகாம் அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்நிகழ்வில் மண்டலக்குழு தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை முக்கிய அதிகாரிகள் என பலர் பங்கேற்று மக்களின் தேவைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு உதவிகளை செய்து தருமாறு முகாம் ஊழியர்களுக்கு உத்தரவிட்டனர். உங்களுடன் ஸ்டாலின் குறித்து பொதுமக்கள் கூறிய கருத்துக்கள் பார்ப்போம்.
குமரப்பிள்ளை நகர்லேருந்து நான் பதினோரு மணிக்கு வந்தேன். பதினோரு மணிக்கு வந்து மயக்கமாக உழுந்து ஏந்து இப்போ தான் கிடச்சிது. எல்லாம் அங்கே போய் இங்கே போய் இப்போ தான் எழுதி முடிச்சுட்டு வந்தேன்.
உங்க பேரு, நீங்க எந்த ஏரியால வசிக்கிறீங்க?
திரு- குமரப்பிள்ளை நகர், திருவொற்றியூர்.
என்ன சொல்லியிருக்காங்க அதிகாரிங்க?
அதிகாரிங்க ஆ, உங்களுக்கு வந்து வயசாயிடுச்சு, இது ஆயிரம் ரூபாய்லாம் வராது, இன்னும் நாலு மாசம் தான் வரும், அதுக்கப்புறம் வராது, நீ முதியோர் பென்ஷன் எழுதுனாங்க. அதுக்கப்புறம் நான் திருப்பி போய் சாப்பிட்டு வந்து ரெண்டாவது லைன்ல போயிட்டு டோக்கன் வாங்கி எழுதிட்டு வர முதியோர் பென்ஷன்னாலும். ஆனால் எனக்கு வீடு கூட கிடையாது.
இந்த முகாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததா எப்படிமா?
எனக்கு தெரியலையே. நாங்க கொடுத்தாங்க, ஃபார்ம் கொடுத்தாங்க, வந்து எழுதிட்டு போறேன் ஐயா. நான் ரெண்டு வருஷமா ப- உதவி பணமும் இல்லாம எதுவுமே இல்லாம வீடும் இல்லாம நான் ரயில்வேல வந்து வாடகை கட்டிக்கின்னு இருக்கேன்.
என் பேரு தரணிமா, தரணிப்பா.
எதுக்காக மனு
நான் சின்ன மேட்டுப்பாளையத்துலேருந்து வரேன்.
எதுக்காக மனு கொடுத்தீங்க?
மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு வருது இல்ல, அதுக்காக.
இந்த முகாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததா? எவ்வளவு நேரம் ஆச்சு இங்க வந்து?
நான் இப்பதான் ஒரு கால் மணி நேரம் தான் ஆச்சு.
இந்த திருவொற்றியூர் தான், அப்பசாங்குளத்துலேருந்து வரேன். வீடுக்காக அப்ளை பண்ணோம். ஆனால் டைம்லாம் ஆகலை, கரெக்டாக வந்து சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. நல்ல மாதிரியாக இருந்தது.
பிரயோஜனமா இருந்தது.
புற புரோஜனமாக இருந்தது.
நான் காலாடிப்பட்டி ராஜு நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல இருந்து வரேன். மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த உதவித்தொகைக்காக வந்திருக்கேன். வரும்ன்ற ஒரு நம்பிக்கைக்காக நான் வந்து இதை கொடுத்துருக்கேன்.
புவனேஸ்வரி.
நான் போலாம், சொல்லுங்க.
இப்போ நான் வந்து வீடு எங்களுக்கு வந்து ரயில்வே இடத்துல இருக்கோம். எங்களுக்கு பட்டா கிடையாது. ஆகையால வீடு ரொம்ப வருஷமா இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு வீடு அமையல. அதனால இலவச வீட்டு முகாமுக்காக வந்தோம். ஆனா காலையில வந்தவங்க இவ்வளவு நேரம் ஆச்சு இ- அந்த வீட்டு ப- இது எழுதி வாங்குறதுக்கு.
குடிநீர் வசதி அந்த மாதிரி உங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு
குடிநீர் வசதின்னா அந்த பம்ப், அதை மெட்ரோ தண்ணி இருக்கு.
இல்ல இல்ல இப்போ இங்க வந்திருந்தீங்களா?
இங்க ஆமா, வ- குடுக்குறாங்க இல்லையா, ஸ்நாக்ஸ் மாதிரி குடுக்குறாங்க.
எவ்வளவு நேரம் ஆச்சு நீங்க விண்ணப்பம் கொடுக்க வந்து?
பதினோரு மணிக்கு வந்தோம். மூணு மணி ஆச்சு.
இப்ப டைம் என்ன ஆகுது? மூணு மணி ஆச்சு.
மூன்றரை, இப்ப மூன்றரை ஆகுது.
ஆ, ஆ.
இப்பதான் வாங்குனாங்களே. நிறைய ஜனங்களா இருக்கிறதுனால மாத்தி மாத்தி எல்லாரும் போக வர அது மாதிரி அலக்கழியப்பட்டுச்சு.
இல்ல, இந்த முகாம் உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்குன்றீங்களா எப்படி?
அதாவது உபயோகத்துக்காக தான் இதை செய்யறாங்க. ஆனா நிறைய பேருக்கு இது உபயோகப்படுமான்னு தெரியல. நான் மனு கொடுத்தோம். அதுல வந்து விண்ணப்ப சீட்டுல ஒப்புகை சீட்டுல பேரை பதிவு பண்ணல. அதுல வந்து எழுதி கொடுப்பாங்க இல்லையா, இப்ப நம்ம பேரு அட்ரஸ் எல்லாம், அதை எழுதவே இல்லை. மடிச்சு சீட்டை கிழிச்சிட்டு கொடுத்துட்டாங்க.
கோயில் முதல் தெருவுல இருந்து வர்றோம்.
ஆ.
இங்க வா, கிட்டக்க வா.
எ- எதுக்காக நீங்க வந்திருந்தீங்க?
எங்க பேத்திக்கு பிளட் கேன்சரு, அவங்க அப்பா இல்ல. அதுக்கு ஏதாவது உதவி ஒரு மனு கொடுக்கலாங்கிறதுனால வந்தேன். அவங்க மருமகளுக்கு உதவி பணம் கேட்கறதுக்காக எழுதி போட வந்தேன்.
இந்த பிர- இந்த முகாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்த பிரயோஜனமா இருந்ததா?
ரெண்டுக்கு கொடுத்துருக்கோம். இன்னும் வேற இந்த கேன்சர் பொண்ணுக்கு இன்னும் ஒன்றும் தெரியல. ஒரு மனு கொடுக்கலான்னு பார்த்தோம், இன்னும் அது அதுக்கு தான் ஒன்றும் பதில் வரல.
எவ்வளவு நேரம் ஆகுது நீங்க வந்து?
நான் காலையில ஒன்பது மணிக்கு வந்தேன்.
உங்களுக்கு தண்ணீர் வசதி எல்லாம் இருந்ததா?
ஆ, எல்லாம் கொடுத்தாங்க.
தண்ணி எல்லாம் கொடுத்தாங்க.
ஆ, எல்லாமே பிஸ்கெட்டு, தண்ணி, வாழைப்பழம் எல்லாமே கொடுத்தாங்க.
சரளா, என் பேர் சரளா.
ஆ, எதுக்காக நீங்க வந்தீங்க?
உதவித்தொகை வரல. மூணு வாட்டி கேம்ப் போட்டா மூணு வாட்டி எழுதி கொடுத்தோம், வரவே இல்லை. லாஸ்ட்ல வந்திருக்கிறோம், அவ்வளவுதான்.
இது இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததா இந்த முகாம்?
ஆமா, எங்களுக்கு பிரயோஜனமா இருக்குது, நல்லா இருக்குது. எங்க க
எவ்வளவு நேரம் ஆச்சு?
வந்து செகண்ட்ல வந்துட்டேன். வந்து எழுதுனாங்க கரெக்டா, கேட்டு எழுதுனாங்க கரெக்டா. மெயினா தான் வேற இடத்துல கேம்ப் போட எழுதவே இல்லை. சரி, அவங்க பாட்டு குத்தா போதும். சின்ன சீட்டு, பெரிய சீட்டு குத்தாங்க. இது வந்து ஆதாரத்தோட குத்துறாங்க சீட்டு. அதுதான் பிரயோஜனம். வந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
பத்தாம் ப பத்தாவது தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். பத்தாவது பகுதியிலேருந்து வந்திருக்கோம். அஹ் முதல்ல காப்பீடு திட்டத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். அப்ளை பண்ண ரிசீவ் பண்ணிக்கினாங்க. ஒன் வீக்ல இதாக ப்ரௌசிங் சென்டரில் போய் செக் பண்ண சொல்கிறாங்க. எங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது.
இல்லை, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
எவ்வளவு நேரம் ஆச்சு சார் இது?
நாங்கள் எங்களுக்கு கூட்டம் கம்மியாக இருந்தது. இந்த இந்த காப்பீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டம் கம்மியாக இருந்தது. ஓரளவு ஒரு முக்கால் ஹவரில் ஆயிடுச்சு, எனக்கு முடிஞ்சிச்சு.